காற்று ராசியா பார்க்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே போல இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள், புதிய விஷயங்களை தொடங்கக்கூடிய அனைவருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீருடன் கூடிய கலசத்தை சுமந்து நிற்கக்கூடிய மனிதன் தான் கும்பராசியின் சின்னமா இருக்கு. நீங்க சிந்தித்த மனிதர்கள்ல கும்பராசி அன்பர்கள் ரொம்பவுமே விசித்திரமானவங்களா இருப்பாங்க. ஏன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி வெக்கப்படக்கூடியவங்களாகவும் கனிவாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் காலம் போனா பாசம், அது இது கட்டுப்பாடு, இது எல்லாமே கொண்டு வந்துருவாங்க. மேலும் கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னா சிறந்த ஒரு சிந்தனையாளர்களாகவும் ஆர்வம் உள்ள புத்திசாலித்தனங்களாகவும் இருப்பீங்க. இந்த கும்பராசி அன்பர்கள்கிட்ட நிறைய சிறப்பான குணங்கள் இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த குணம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர். நம்ம எவ்வளவு நன்மை செய்கிறோமோ அவ்வளவுக்கு நன்மையை திருப்பி கொடுக்கக்கூடியவர். அதே போல மற்றவங்களுக்கு கெடுதல் செஞ்சால் கட்டாயம் நமக்கு கெடுதல் வரும்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கெல்லாம் நீதிபதியா இருக்கக்கூடியவரே சனி பகவான் தான். ஒரு மனிதன் செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு அதற்கேற்றது போல பலனை கொடுக்கக்கூடிய இறைவன் சனி பகவானா இருக்காரு. அப்படிப்பட்ட இறைவனையே நீங்க ராசி அதிபதியா கொண்டிருக்கீங்க. அதனால நீங்களுமே எல்லா விஷயத்திலுமே நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. கும்பராசி அன்பர்கள் சிறந்த பேச்சாளராகவும் எதை பத்தி பேசினாலும் ரொம்பவுமே உணர்ச்சிகரமா பேசக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. நீங்க சிறந்த ஒரு படைப்பாளியா கூட இருப்பீங்க. உங்களோட உணர்வுகளை வெளிப்படுத்துவதிலையுமே சிறப்பான ஒரு குணம் இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்கள் எப்பொழுதுமே ஆழ்நிலையில புதிதாக ஆளுமை இருக்கும். பரந்த இதயம் உங்களுக்கு இருக்கும். எப்பொழுதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. சேவை மனப்பான்பு ரொம்பவுமே இருக்கும். பொதுவாக இந்த ராசியில இருக்கவங்க அதிகமாக தன்னார்வலர்களாக இருப்பீங்க. கும்பராசிக்காரங்க கிட்ட நட்பு விஷயங்கள் ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு நண்பராக கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு மனிதன் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரொம்பவுமே கொடுத்து வச்சவங்களா இருப்பாங்க. ஆர்வமும் புத்திசாலித்தனமும் சமமாக உள்ளவங்க தான் நீங்கள். அதே போல் உங்களுக்கு ஒரு விஷயத்துல சரி எது தவறு எது அப்படின்றத உடனுக்குடன் சொல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. ஒரு விஷயத்துல தவறு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை தயங்காம சொல்லி காட்டிடுவீங்க. இந்த ஒரு குணம் ரொம்பவுமே சிறப்பான குணமா இருக்கும். பொதுவாகவே தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவங்களை மதிக்கிற குணம் ரொம்பவுமே சிறப்பான குணமா இருக்கும். கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் வரணும்னு உண்மையா உழைக்கணும்னு நினைப்பீங்க. இப்படி இருந்தாலுமே உங்களோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், சோதனைகள் வரும். இதெல்லாம் தீர்க்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, உங்கள் ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவானை சனிக்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே நீங்க நன்மைகளை பெற முடியும். சனி பகவானின் பரிபூரண அருளும் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளுமே உங்களை விட்டு தீரும். உங்களுக்கு சனி பகவான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் கம் சனி பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் அருளால் எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்.
மேலும் ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நாம் இப்போ கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமாக அமைஞ்சிருக்கு, இந்த வாரத்தில் நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடக்குமா நடக்காதா, என்ன விஷயங்கள் எல்லாம் பலமாக அமையும், என்ன விஷயங்கள் எல்லாம் பலவீனமாக நடக்கும், எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும் அப்படிங்கிறத நாம் இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நீங்கள் வந்துட்டு கூடுதலாக எல்லா விஷயத்திலுமே கவனமாக செயல்பட தொடங்கணும். நேரத்தை வீணடிக்கவே கூடாது. நீங்கள் உங்களோட மேலதிகாரிகள் கிட்ட முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே பகைச்சு கொள்ளாமல் இருங்க. சொன்ன நேரத்தில் எப்படியாச்சும் கஷ்டப்பட்டாச்சும் சொன்ன வேலையை முடிச்சு கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நிறைய பின்னடைவை நீங்கள் சந்திக்கிற மாதிரியா இருக்கும். ஏதாவது விஷயத்துல அலட்சியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அலட்சியம் இருக்கும் பட்சத்தில் சில பல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செஞ்சிருங்கன்னு சொல்கிறோம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தணும். முதலீட்டில் கவனமாக இருக்கணும். அதே போல் நீங்கள் உங்களோட தொழில், வியாபாரம் அப்படின்னு எல்லா விஷயத்துலையுமே கணக்கு வழக்குகளை பார்க்குறீங்கன்னா சரியாக பார்த்து வச்சுக்கோங்க. புதிய வாடிக்கையாளர்கள் வராங்கன்னா அவங்களுக்கு கடன் கொடுக்கறத தவிர்த்துடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். செலவை முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளேயுமே சின்ன சின்ன வாக்குவாதம், சண்டைகள் வர வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போனால் நல்லது நடக்கும். ஜாக்கிரதை உங்களுக்கு எல்லா விஷயத்திலையுமே இருக்கணும். வியாழக்கிழமையில நீங்க குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். கும்பராசி அன்பர்கள் வருமானம் திருப்தி தரும் வகையில் இருக்கணும்னு நினைச்சா வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. செலவுகள் கட்டுக்குள்ள வந்துடும். கணவன் மனைவி இருவருமே மனமிட்டு பேசி உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்க. எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். பொறுப்புகளையுமே நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் அலைச்சலும் சோர்வும் ஏற்படும். அலுவலகத்துல சக பணியாளர்கள் உங்களோட பணிகளுக்கு உதவியா இருப்பாங்க. மற்றபடி நீங்க பதவி உயர்வோ சலுகை உயர்வோ பெற முடியாது. இந்த வாரம் எதையுமே நீங்க எதிர்பார்க்கவும் முடியாது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை நல்லா இருக்கும். ஆனா அதற்கேற்றது போல லாபம் இருக்குமான்னு பார்த்தா இருக்காது. பொறுமையை விடாம நீங்க உங்களோட வியாபாரத்துல கவனத்தை செலுத்தினா நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இப்ப இருக்கிறாரு. இதனால விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பழமொழிக்கு ஏற்றது போலதான் உங்களோட வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். மனதுல ஒரு விஷயம் இருக்கும், ஆனா அதை வெளியே சொல்லாம ரொம்பவுமே தயங்கிட்டு வந்திருப்பீங்க. நீங்க இந்த வாரம் கொஞ்சம் அனுசரிச்சு போவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல யாருக்கிட்டையுமே எதற்காகவுமே வாக்குவாதத்துல மட்டும் ஈடுபடாதீங்க. சந்திர பகவான் நகர்வு உங்களுக்கு மிகவும் சாதகமான பலனை கொடுக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும்.
ஐடி ஊழியர்கள் புதிய சாதனை படைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமான பலனை கொடுக்கும். புதிய தொழில்களில் முதலீடு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் பெறும். புதன் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஒப்பந்தத்துல கையெழுத்தும் போடும் பொழுது நல்லா படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடணும். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல சிரமத்தை நீங்க எதிர்நோக்குவீங்க. வரவுக்கு மேல செலவு அதிகரிக்கும். குரு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. வழக்கறிஞர்கள் வாத திறமையால புகழும் அடைவீங்க. மருத்துவர்கள் அரசாங்கத்தால் பாராட்டு பெறுவீங்க. சுக்கிரன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். குடும்பத்துல ஆடம்பர விருந்து நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வீங்க. ஆடை ஆபரணம் வாங்குவீங்க. நிலப்பத்திரம் பதிவு செய்வீங்க. சனி 2ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது வாகனங்கள்ல பழுது ஏற்படலாம். வீட்டில் மராமத்து வேலை உண்டாகும். தோப்பு குத்தகை மூலமாக கூட பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். ராகு 1ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால அரசியல்வாதிகளின் பழக்கத்தால் உங்களுக்கு வாழ்க்கையில ஆதாயம் கிடைக்கும். கேது 7ஆம் இடத்தில் இருக்கிறதுனால வீட்டில் உள்ள குழப்பங்கள் நீங்கும். இறை வழிபாடின் மூலம் உங்களோட வாழ்க்கையில நன்மைகளை நீங்க பெற முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களா 8, 9, 4, 3 இந்த 4 எண்களும் அதிர்ஷ்ட எண்களா அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தா 24, 25. நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னு பார்த்தா சனி பகவான். நவகிரகத்தில் இருக்கும் சனி பகவானை சனிக்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நன்மைகளை நீங்க பெற முடியும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் உண்டாகும். தைரியமும் கூச்சமும் மற்றவர் கருத்தை மதிக்கும் குணமும் உள்ளவங்க தான் கும்பராசி அன்பர்கள் நீங்க. இந்த வாரம் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பஞ்சமஸ்தானத்தில் உள்ள குரு தெளிவான சிந்தனையை உங்களுக்கு கொடுப்பார். லேற்பற்ற மின்சார கான்ட்ராக்ட், விவசாயம், உலோக உற்பத்தி தொழில்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே தடைகளை கடந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். கட்டுமான பொருள் விற்பனை, மின்சார பொருள் விற்பனை இது எல்லாமே அமோகமான வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். இதுவரைக்கும் தொழிலில் நலிவு நிலையில் இருந்த உங்களுக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இந்த வாரம் கும்பராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலுமே கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா எல்லா விஷயத்திலுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கக்கூடிய பணிகளை கொடுக்கக்கூடிய நேரத்தில் செஞ்சு முடிச்சிங்கன்னா நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் விஷயமா அலைச்சல் ஏற்படுறதுனால மன உளைச்சல், உடல் அசதி ஏற்படும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சரியான நேரத்திற்கு சாப்பிட்றது, சரியான நேரத்திற்கு தூங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் பழக்கப்படுத்திக்கோங்க. தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்காதீங்க. நடக்கிறது எல்லாமே நல்லதுன்னு சொல்லிட்டு செயல்படுங்க, நன்மை உண்டாகும். கொடுக்கப்பட்ட பணிகளை கொடுக்கப்பட்ட நேரத்தில் முடிச்சாலே ரொம்பவும் நல்ல பயன்களை நீங்கள் பெற முடியும். அதே போல் வரவுக்கேற்ற செலவு செய்ய கற்றுக்கோங்க.
ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. என்ன ஒரு பொருள் தேவைப்படுது, எந்த ஒரு பொருள் தேவைப்படலை அப்படின்னு செலவுகளை பிரித்து பக்குவமாக நடந்துக்கிட்டிங்கன்னா கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இந்த வாரம் தொழில் வியாபாரத்திற்கெல்லாமே சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் வரும், வருமானம் உயர்ந்து காணப்படும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மை வந்தடைய நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்கு இந்த பதிவு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற அனைத்து ராசிகளுக்குமே இந்த வார பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்மளோட சேனலை பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.